சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்பது கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார் ஜனங்கள் தத்தளிப்பார்களாக அவர் கேரூபின்களின் மத்தியில் வீற்றிருக்கிறார் பூமி அசைவதாக கர்த்தர் சியோனில் பெரியவர் அவர் எல்லா ஜனங்கள் மேலும் உயர்ந்தவர் மகத்துவமும் பயங்கரமுமான உமது நாமத்தை அவர்கள் துதிப்பார்களாக அது பரிசுத்தம் உள்ளது ராஜாவின் வல்லமை நீதியில் பிரியப்படுகிறது தேவரீர் நியாயத்தை நிலைநிறுத்துகிறீர் நீர் யாக்கோபில் நியாயமும் நீதியும் செய்கிறீர் நம்முடைய தேவனாய கர்த்தரை உயர்த்தி அவர் பாதப்படியிலே பணியுங்கள் அவர் பரிசுத்தம் உள்ளவர் அவருடைய ஆசாரியரில் மோசேயும் ஆரோனும் அவர் நாமத்தை பற்றி கூப்பிடுகிறவர்களில் சாமுவேலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் அவர் அவர்களுக்கு மறு உத்தரவு அருளினார் மேக ஸ்தம்பத்திலிருந்து பேசினார் அவர்கள் அவருடைய சாட்சி பிரமாணங்களையும் அவர் தங்களுக்கு கொடுத்த கட்டளையையும் கைக்கொண்டார்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தாவே நீர் அவர்களுக்கு உத்தரவு அருளினீர் நீர் அவர்கள் கிரியைகளின் நிமித்தம் நீரை சரி கட்டின போதிலும் அவர்களுக்கு மன்னிக்கிற தேவனாயிருந்தீர் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவருடைய பரிசுத்த பர்வதத்திற்கு நேராக பணியுங்கள் நம்முடைய தேவநாய கர்த்தர் பரிசுத்தம்